கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட இப்போ எல்லாருமே சபை கட்டுற அந்த கட்டிடத்தினுடைய ப்ராஜெக்ட் பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னால் 100 கோடி என்று சர்வசாதாரணமாக இன்றைக்கு பல போதகர்கள் விளம்பரம் செய்ய தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே மரித்து போன தாமஸ்ராஜ் ஆவடி அவர்கள் 100 கோடி ப்ராஜெக்ட், அதான் 100 கோடியில் சபை கட்டிடம். இப்போ எனக்கு ஒரு கேள்வினா, இந்த 100 கோடி போட்டு சபை கட்டிடம் கட்டுகிறார்கள் அல்லவா, அது 1000 லட்சக்கணக்கான மக்களுடைய பணம், இவர்களுடைய சொந்த உழைப்பு அல்ல. அந்த ஊழியருடையோ ஊழியருடைய மகன்களுடைய சொந்த உழைப்பு அல்ல. அவர்கள் சொல்லுவது எல்லாமே ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய வரம், ஆண்டவர் இலவசமாக கொடுத்தார், ஆண்டவருக்காக நாங்கள் அடிமை, ஆண்டவருக்காக நாங்கள் ஊழியம் செய்யணும், இப்படி தான். அப்போ எல்லாம் ஆண்டவர். ஆனால் மக்கள் உழைத்து, மக்கள் கஷ்டப்பட்டு உழைத்து வியர்வை சிந்தி கர்த்தருக்கென்று கொடுத்த அந்த காணிக்கை தசம பாகத்தில் 100 கோடி ப்ராஜெக்டில் சபை கட்டிடத்தை கட்டுகிறார்கள். இன்று அந்த சபை கட்டிடம் யாருடையது? அது பொதுவாக மக்களுக்கு பயன்படுகிறதா, இல்லை அந்த ஸ்தாபனத்தினுடைய தலைவர், தலைவருடைய குடும்பம், தலைவருடைய வாரிசுகளுக்கு அது போகிறதா? இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், இன்றைக்கு யாருமே சாதாரணமான ப்ராஜெக்டில் சபை கட்டிடத்தில் இறங்குறதில்ல. எல்லாம் ஏட்டிக்கு போட்டின்னு வச்சிங்களேன். அவர் 100ன்னா நான் 200, அவர் 50ன்னா நான் 100, 100 கோடி. இன்றைக்கு தமிழகத்தில் பாலசேகர் அவர் இப்போ ஒரு ப்ராஜெக்ட், அதாவது 100 கோடி சபை கட்டிடத்திற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை விதைக்க முன்வாருங்கள்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுறாரு. ஆனால் இன்னொரு விளம்பரம் என்னன்னு சொன்னால், பணக்காரனாவது பெரிய விஷயமே அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அது ஒரு மீட்டிங்கு. இப்போ இந்த பாலசேகர் அவர்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், பணக்காரனாவது தான் பெரிய விஷயமே இல்லையே. அது தினகரனாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, உண்மையாலுமே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் உண்மையாலுமே இயேசுவைத்தான் பிரசங்கிக்கிறீங்களா, இல்லை இயேசுவைத்தான் பின்பற்றுறீங்களா? இந்த செய்தியினுடைய முடிவில் நான் தெளிவுபடுத்துகிறேன். கொஞ்சம் கூர்ந்து மக்களே சிந்தியுங்கள், கவனியுங்கள். அதாவது இந்த பாலசேகர் இப்போ 100 கோடி ப்ராஜெக்ட், பணக்காரனாகிறது பெரிய விஷயமே இல்லை. அப்போ நீ பணக்காரனாகி அதான் பெரிய விஷயமே இல்லையே, நீ அப்படியே டக்குன்னு பணக்காரன் ஆகிட்ட. ஒருவேளை ஆண்டவருடைய வல்லமையிலையோ, நீ கும்பிடுற ஆண்டவருடைய வல்லமையிலையோ, உண்மையான இயேசு அப்படி பணக்காரன் ஆக்க மாட்டார் அப்படி ஒரு செகண்டில்.
அது சாத்தியமே இல்லை பிரியமானவர்களே. பைபிள் அப்படி போதிக்கவே இல்லை. பைபிளில் ஒரு வசனம் தெளிவாக இருக்கிறது, உன்னுடைய சொந்த கையினாலே நீ வேலை செய்து பிரயாசப்பட்டு அதனுடைய நன்மையை புசிப்பாயாக என்று வேதம் தெளிவாக பேசுகிறது. சொந்த கையில் வேலை செஞ்சு அதனுடைய நன்மையை நீ புசிக்கணும்னு பைபிள் சொல்லுது. ஆனால் இவர்கள் நீ சுலபமாக நீ பணக்கார ஆகலாம், பணக்கார ஆகிறதுக்கு அப்போ பணக்காரனாகி 100 கோடியில் ப்ராஜெக்டில் பிரம்மாண்டமான ஒரு சபை கட்டிடத்தை கட்டு, அங்கே வர்ற மக்களுக்கு நீ தான் பணக்காரனாச்சே, வர்றவங்களுக்கு வேண்டிய மருத்துவ வசதி, வர்றவங்களுக்கு வேண்டிய கல்வி வசதி, வர்றவங்களுக்கு வேண்டிய உடை வசதி, வர்றவங்களுக்கு வேண்டிய வீட்டு வசதி, இதெல்லாம் நீங்களே செய்யலாமாச்சே, எதற்காக அரசாங்கம்? பிரியமானவர்களே, இவருடைய அந்த விளம்பரத்தை பார்த்து நான் யோசித்தேன், தமிழ்நாட்டில் 1000 ரூபா அரசு உதவியை பெறுவதற்கு பலர் கியூவில் நிற்கிறாங்க, பலர் அந்த வறுமை கோட்டில் இருக்கிறாங்க. அந்த 1000 ரூபா கூட இல்லாமல் அரசு கொடுக்குற அந்த உதவித்தொகையில் பல காரியங்களை அந்த 1000 ரூபாயில் அவங்க பூர்த்தி செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிள்ளைகள் நன்றாக படித்திருக்கிறார்கள், மேற்படிப்புக்கு வசதி இல்லை, அரசுடைய உதவித்தொகை நாடுறாங்க. இன்னொரு பக்கம் அநேக பட்டத்தாரிகள் வேலை இல்லாமல் படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் வேலை செய்கிறாங்க. ஏன் உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், பிரான்ஸில் நான் வேலை செய்கிறதுக்கும் நான் படித்த படிப்புக்கும் சம்மந்தமே இல்லை. சிவில் இன்ஜினியரிங்கை வந்து நான் படித்து கான்ட்ராக்ட் அந்த லைனில் இருந்து, பேச்சுலர் டூரிசம் ட்ராவல் மேனேஜ்மெண்ட்டு அந்த லைனில் இருந்து, அதாவது ஏர்லைன்ஸு டிக்கெட்டு புக்கிங் அந்த லைன்லேயும் நான் இருந்து, கடைசியில் ஃப்ரான்ஸில் வந்து நான் வேலை செய்கிறதுக்கும் நான் படித்த டிப்ளமுக்கும் சம்மந்தமே இல்லை பிரியமானவர்களே. தமிழகத்தில் அப்படி தான் சம்மந்தம் இல்லாமல் பலர் படித்தவங்க டோர் டெலிவர் ஆகுறாங்க, சாப்பாடு டெலிவர் ஆகுறாங்க. படித்த படிப்புக்கும் வேலைக்கு சம்மந்தம். ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி. அது மாத்திரமா அநேகர் வியாதியில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரை வாங்குற முடியல, அநேகருடைய வீடு ஒழுகி கொண்டு இருக்குது, அநேக அநாத பிள்ளைகள் தெருவில் இருக்கிறாங்க, அநேகர் வீதியில் இருக்கிற உணவுகளை எடுத்து சாப்பிட்றாங்க, அநேக பெற்றோர்கள் தெருவில் இருக்கிறாங்க, அநாத விடுதிகளில் தங்கியிருக்கிறாங்க, அநேகர் வீடு கூட இல்லாமல் அங்கங்கே படுத்து உறங்குறாங்க. பொது இடங்களில், மெட்ரோவில், ட்ரெயினில், ரயில்வே ஸ்டேஷனில், கடை தெருவில் படுத்து உறங்குறாங்க, பஸ் ஸ்டாண்டில் படுத்து உறங்குறாங்க. இப்படி தமிழகத்தினுடைய சூழ்நிலையும் சரி, இந்தியாவுடைய சூழ்நிலையும் சரி, ஏன் பிரான்ஸ்லேயே இந்தியாவில் இருக்கிற பல சூழ்நிலைகள் உள்ள மக்கள்கள் இங்கே இருக்கிறாங்க. அதை ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் இப்படி இருக்கிற சூழ்நிலைகள் வாழ்கின்ற தேசத்தில், தமிழகத்தில் பாலசேகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் ப்ராஜெக்ட் காணிக்கை கொண்டு வாங்க, தசமபாகத்தை கொண்டு வாங்க, உங்கள் பணத்தை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, ஆண்டவர் கொண்டு வருவார். இப்போ எனக்கு ஒரு கேள்வின்னா, ஒருவேளை மக்களுக்கு பெருக பண்ணுகிற ஆண்டவர் முதல்ல யாருக்கு பெருக பண்ணியிருக்கணும்? உங்களுக்கு பெருக பண்ணியிருக்கணும். அப்போ உங்களுக்கு பெருக பண்ணியிருந்தா நீங்கள் மக்கள்கிட்ட கேட்க தேவையில்லையே. அப்போ கோன்ட்ரராக இருக்குது பாருங்க, பிரெஞ்சு வார்த்தை. அதான் கோன்ட்ரர்னா எதிரும் புதிருமாக உங்களுடைய வாக்குத்தத்தம், பொய்யான வாக்குத்தத்தம், உங்கள் வாயாலேயே நீங்களே அதை பொய்யாக்குறீங்க. அப்படிதான் இருக்குது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டும் உங்களுடைய விளம்பரமும். எனவே பிரியமானவர்களே, மக்களை தயவு செய்து விழித்து கொள்ளுங்கள். கட்டிடத்திற்காக விதையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு கேள்வி, அந்த கட்டிடத்தை யார் பேரில் பதிவு பண்ண போகிறாங்க? யார் பேர்? இவரோட பேரை போட்டுக்குவார், இவரில் இவருக்கு நெருங்கியமானவர் பேரை போட்டுக்குவாங்க. அடுத்தது அவருடைய வாரிசு, அவருடைய குடும்பம். இன்றைக்கு உண்மையான கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீஷனாக இருந்தால் அவன் 100 கோடியில் ப்ராஜெக்டில் கட்டடமே கட்ட மாட்டான். ஏன்னா உண்மையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 100 கோடி ப்ராஜெக்டில் அவருக்கென்று சபை கட்டிடத்தை பைபிள்லையும் கேட்கல, கேட்கவும் மாட்டார் இனிமேல. அப்போஸ்தலர்கள் எந்த சபை கட்டிடத்தை கட்டினாங்க? கொஞ்சம் யாராவது போதகர்கள் தயவுசெய்து நீங்கள் தெளிவுபடுத்துங்க எனக்கு. இல்லைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, பேசுவோம். எந்த போதகராக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, பேசலாம். இன்றைக்கு கிறிஸ்துவுக்காக ஒரு மனிதனை கூட பிடிக்க முடியாத அளவுக்கு பலர் பக்க வழியாக பணத்திற்காக, அந்த பணம் கிடைச்ச உடனே பேர் புகழ் விளம்பரம் கிடைச்ச உடனே பெண்ணாசை, பெண்ணில் சிக்க வேண்டியது, பாலியலில் சிக்க வேண்டியது. ஆனால் இன்றைக்கு பெரிய ஒரு வஞ்சகம் இந்த ஆன்மீகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதை மக்கள் உணராதபடி தயவு செய்து மக்களே பைபிளை கையில் எடுங்க, இயேசு கிறிஸ்துவுடைய சரித்திரத்தை வாசிங்க. இப்படிப்பட்ட 100 கோடி ப்ராஜெக்டு, 50 கோடி ப்ராஜெக்டு, கட்டிடம் வாங்கின காணிக்கை அது இதெல்லாம் கொடுன்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து உங்கள் கையாலேயே நான் சொல்கிறேன், போங்க, தேடுங்க, மக்களை தேடுங்க, உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களை தேடுங்க, தேடி அவங்களுக்கு கொடுங்க பிரியமானவர்களே, அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, எனக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீங்கன்னு பழைய ஏற்பாட்டில் கேட்டார். அப்போ புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் புதிய உடன்படிக்கை சத்தியத்தில் ஆலயத்தை குறித்து என்ன பேசுகிறார்? சபை கட்டிடம் ஆலயம் அல்ல, ஆண்டவர் தங்குற இடமும் அல்ல. எனக்கு ஒரு கேள்வின்னா, இந்த கோபுரம் மலைலாம் கட்டி வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது மூலயமா வருமானத்துக்காக தான் அதை கட்டினேன். இப்போ எனக்கு ஒரு கேள்வின்னா, டெய்லி 50,000 பேர், 40,000 பேர், 10,000 பேர் கூடுறாங்க. அங்கே எவ்வளோ கோடிக்கணக்கு பணம் தூங்கி கொண்டிருக்குது பாருங்கள். கல்லாக, மண்ணாக, பெயிண்டாங்க, கரண்டாக, அதை வச்சு ஒரு புனித தலமாக மாற்றி அதன் மூலமாக பல கோடி பணங்களை உலகம் முழுவதிலிருந்து, பிரான்ஸு, அமெரிக்கா, லண்டன், ஜெர்மன், இப்படி உலகம் முழுவதிலிருந்து இந்தியாவில் இருக்கிற பல போதகர்கள் யூடியூப் வழியாக இல்லை நேரடியாக வந்து கோடிக்கணக்கில் இயேசுவின் பெயரில் பணத்தை கொள்ளையடிக்கிறதை பார்க்கிறோம். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும்.
நான் அடிக்கடி சொல்லிடுத்து, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாலிப வயசில் 24 28 வயசோ என்று நினைக்கிறேன், அந்த வயசுலேயே துணிச்சலாக ஒரு கதை வசனம் எழுத முடிந்தது, ஒரு வசனம் எழுத முடியுதுன்னா, அதாவது கோயில்கள் எல்லாம் கயவர்களுடைய கூடாரங்களாக மாறிவிட்டது அப்படி என்று அன்றைக்கே எழுதினார். ஒருவேளை இன்றைக்கு கலைஞர் அந்த வசனத்தை யாருக்கு எழுதுவார்? யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து அதனால்தான் அன்று சாட்டை எடுத்தார். புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. எனவே பிரியமானவர்களே, இப்போ 2-3 காரியத்தை இதோடு கூட நாம் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். அதாவது யோவான் ஸ்நானகன், அவரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை கம்பீரமான ஒரு வார்த்தை. அதாவது ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனை குற்றவாளி என்று ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கும் போது அவனுடைய உடலும் குடலும் எப்படி நடுங்குமோ அப்படி நடுங்கிற வண்ணமாக பாவத்தை குறித்து மனம் திரும்புகள் என்ற யோவானுடைய குரல் மக்களுடைய உள்ளத்தை அப்படி நடுங்க செஞ்சது, மத தலைவருடைய உள்ளத்தை நடுங்க செய்தது பிரியமானவர்களே. அதனால தான் மனசாட்சியில் அவர்கள் குத்துண்டு பாவ உணர்வடைந்து மனம் திரும்புதலுக்கும் ஞானஸ்தானத்துக்கும் திரும்பி அவர்கள் கேட்ட கேள்வி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதே போல பேதுரு முதல் பிரசங்கத்தில், அப்போ பிரசங்க பீடத்திலிருந்து தேவனுடைய வார்த்தை ஒரு அக்கினியை போல வரும். அதனால தான் பிரகாசிக்கிற, எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக யோவான் ஸ்நானகர் இருந்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. அதாவது பேதுருடைய முதல் பிரசங்கத்தை கேட்டு மக்கள் அப்படியே என்ன செய்யணும்னு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்ட மக்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இன்றைக்கு சொல்லுவது போல என்ன செய்யணும்னு கேட்டால், இன்றைக்கு அங்கத்தினர் ஆயிடுங்க, நம்ம சபையில் பேரை பதிவு பண்ணிடுங்க, வாரம் வாரம் சபைக்கு வந்துருங்க, வாரம் வாரம் ஆராதனை. அப்போ வாரம் வாரம் சபைக்கு வரக்கூடாது, ஆராதிக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க, அது வேறு சப்ஜெக்ட், அதை இன்னொரு நாளைக்கு கொண்டு வரேன். அப்போ அட்டையில் பேர் எழுதுருங்க, அங்கத்தினர் ஆகிடுங்க, ஆராதனைக்கு ஒழுங்காக வந்துருங்க, தசம பாகத்தை ஒழுங்காக தந்துருங்க, கவரில் போட்டு தந்துருங்க, பேர் எழுதி தந்துருங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க, இவர்கிட்ட கொடுத்துருங்க, இங்கே வச்சிருங்க, எங்ககிட்ட கொடுங்க, மற்ற சபைக்கு கொடுக்காதீங்க, எங்ககிட்ட மட்டும் கொடுங்க, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? அன்றைய யோவான் ஸ்நானகனும் பேதுருவும் இல்லை, அக்கினியை போல பாவ உணர்வடையத்தக்கதாக ஒரு செய்தி வந்தது. ஆனால் இன்றைய செய்தி அட்டையில் பேர் எழுது, இதில் பேர் எழுது, கவரில் பேர் எழுது, ஆராதனைக்கு வந்து தசம் பாகத்தை கொடுத்துரு, காணிக்கை கொடுத்துரு, எத்தனை காணிக்கை? இதை கற்பனை செய்து பார்த்துருக்க முடியுமோ யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்திலையும் பேதுருடைய பிரசங்கத்திலையும்? இல்லை பிரியமானவர்களே, இல்லை. அவர்கள் எல்லாம் பேசின உடனே, சத்தியத்தை மனம் திரும்புதல பேசின உடனே உண்மையான மனம் திரும்புதல் வந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மனம் திரும்புதல் போல அப்படியே கண்ணீர் வடிச்சு, அது அப்படியே உணர்ச்சி வசப்பட்டோ, அப்படியே அப்படியே துள்ளி அப்படியே குதித்தோ, அப்படியே இது பண்ணி அப்படி இல்லை. மனம் திரும்புதல் என்பது தேவனோடு நமக்கு இருக்கிற உறவு, பாவ உணர்வு, சிந்தையில் உணர்வு, பாதாளத்தை பற்றிய உணர்வு, நரகத்தை பற்றிய உணர்வு, ஆண்டவருடைய பரிசுத்தத்தை குறித்த உணர்வு, சிந்தையில் மாற்றம் கொள்ளுகின்ற அந்த மனம் திரும்புதல் தான் யோவான் ஸ்நானகனும் பேதுருவும் பிரசங்கம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு எப்படி ஆகிப்போச்சு கிறிஸ்தவம்? எப்படி ஆகிப்போச்சு? ஒருவேளை அன்றைக்கு நியாயத்தீர்ப்பு நாளில் பிரியமானவர்களே, போதகர்களாய் இருப்பவர்களுக்கு என்று ஒரு நியாய தீர்ப்பு, தனி நியாய தீர்ப்பு இருக்குது என்று யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்றைக்கு நியாயஸ்தானத்தில் நிற்கும் போது, ஐயோ பிரசங்கியாரே, நீர் கொடுத்த வார்த்தையினால இன்றைக்கு நான் பாதாள அக்கினிக்கு போகிறேனே, உம்மை பின்பற்றியதுனால பாதாள அக்கினிக்கு போகிறேனே அப்படின்னு பல விசுவாசிகள் பல போதகர்களை குற்றச்சாட்டுகின்ற ஒரு சூழ்நிலை நியாயத்தீர்ப்பு நாளில் ஏற்படத்தான் போகிறது. அப்படி ஏற்படாமல் இருக்கும் வண்ணமாக, அப்படி ஏற்படக்கூடாது என்றால் இன்றைக்குள்ள போதகர்கள் யோவான் ஸ்நானகனைப் போல, பேதுருவைப் போல, எலியாவைப் போல, எலிசாவைப் போல, எரேமியாவைப் போல, எசேக்கியேலைப் போல, ஏசாயாவைப் போல, இப்படி பல தீர்க்கதரிசிகளை சொல்லிக் கொண்டே போவோம். அப்படிப்பட்டவர்களாய் தேவ வார்த்தையில மனம் திரும்புவதல்ல. விசுவாசிகளும் போதகர்களும் மனம் மாறும் பொழுது தேசம் அசைக்கப்படும். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே கிருபை தாருங்க. இன்றைக்கு ஆண்டவரே நீ சொல்லாத காரியத்தை பணம், புகழ் இப்படிப்பட்ட காரியத்துக்காக பல போதகர்கள் ஆண்டவர் சத்தியத்தை விற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனம் திரும்ப ஏமாத்துகிற கள்ளர்களுடைய வஞ்சிக்கிற பணத்தை ஆசையோடு வஞ்சித்து ஏமாற்றி கொள்ளையடிக்கிற போதகர்கள் பின்னால் மக்கள் போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதபடி ஒரு மாற்றம், ஒரு உருமாற்றம், ஒரு மனம் திரும்புதல் போதகர்கள் மத்தியிலும் விசுவாசிகள் மத்தியிலும் ஏற்பட கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.